சார். பொதுப்பணித்துறை ஆஃபீஸு, நீர்வளத்துறை ஆஃபீஸு. இது ஸ்டேட் ஹைவே சார். ஃபோர்வே போட்டிருக்காங்க. பார்த்திங்கன்னா எல்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸ் தான் சார் சுற்றி. இங்கேருந்து ஒரு ஏக்கர் 36 சென்ட்டு பார்க்க போகிறோம் சார். இது பார்த்திங்கன்னா வேளாண்மைத்துறை ஆஃபீஸ் சார். இது பார்த்திங்கன்னா மானாமதி ஒரு 8 கிலோமீட்ரு, வந்தவாசி ஒரு 25 கிலோமீட்ரு, செய்யாறு ஒரு 38 கிலோமீட்ரு வருது சார் சைட்டு. சிவில் சப்ளை கூட சார். இது பக்கத்துலேயே கோர்ட்டு வருது, கட்டிகிட்டு இருக்காங்க கோர்ட்டு. இது அப்படியே சென்னை போகிற ரூட்டு சார். இது உத்திரமேரூர் சென்னை. இது அப்படியே வந்தவாசி போகிற ரூட்டு சார். சேத்பட், போலூர், திருவண்ணாமலை போகிற ரூட்டு. அம்மையப்பநல்லூர் சார் நம்ம சைட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரைட்டில் கட் பண்ண போகிறோம் சார் நம்ம. English medium higher secondary school 12th வரைக்கும் இருக்குது சார். பற்றி பார்த்தீங்கன்னா ரைட்டில் கட் பண்ண போகிறோம் சார் நம்ம சைட்டு. நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது சார். பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு 500 அடியில் நம்ம சைட்டு வந்துடுறோம் சார். உத்திரமேர்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5வது கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்துடும். புஞ்ச இடம் தான் சார் இது. ஃபுல் 1 ஏக்கர் 36 சென்ட்டு. தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55வது கிலோமீட்டர் வந்துடும் சார் சைட்டு நமக்கு. அந்த டவர் வந்து நம்ம சைட்டுக்கு வரல, அது இடையே இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு கிட்ட வர மாதிரி தான் சார் தெரியும். அது ரேட்டு வந்து 50,000 ரூபாய் சொல்கிறாங்க சார் பார்ட்டியுடைய ரேட்டு. சென்ட்டு 1 ஏக்கர் 36 சென்ட்டு. உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம் சார். சைட்டு இருக்கிறது வந்து அம்மையப்பநல்லூரில் வருது சார் சைட்டு. இது வந்து லேஅவுட்டு பர்பஸ்க்கு நல்லாயிருக்கும் சார். கொஞ்சம் இடம் அப்படியே ஃபார்ம் லேண்டாக கூட போட்டு வைக்கலாம். இதே வாங்கி அப்படியே பங்களா போலையும் கட்டி வைக்கலாம் சார் சைட்டு. வீடு கட்டுறதுக்கு வசதியான இடம் சார். 1 ஏக்கர் 36 சென்ட்டு சார். நல்லா ஃப்ரண்டேஜோடு இருக்குது. புஞ்ச இடம். ரேட்டு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய் சொல்கிறாங்க சென்ட்டு. உத்திரமேரூர் ஒன்றியம், காஞ்சிபுரம் மாவட்டம் சார் இது சைட்டு இருக்கிறது. அம்மையப்பநல்லூர் வில்லேஜ் சார். உத்திரமேர்லேருந்து கரெக்டாக 5வது கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு வந்துடும் சார். காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிலோமீட்டருக்கு சைட்டு வரும். தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 55வது கிலோமீட்டரில் இந்த சைட்டு வரும் சார். பார்த்தீங்கன்னா ஸ்டேட் ஹைவேலேருந்து 500 மீட்ரு தான் சார் நமக்கு வந்து இந்த சைட்டு வரக்கூடிய இடம்.
அந்த ஜங்ஷனில் 24 ஹவர்ஸ் பஸ் ரூட்டும் இருக்குது சார். அந்த பைக் நிற்கிது, அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். நல்லா லேஅவுட்டு போகிறதுக்கு வசதியான இடம் சார். அதே நாலு பேராக கூட பிரித்து கூட வாங்கி வச்சுக்கலாம் சார். 1 ஏக்கர் 36 சென்ட்டு சார் இது. ஃபுல்லாக ரெட் சாயில் மண் தான் சார். ஊரை ஒட்டிய இடம் இது. அதான் சார் நம்ம பனைமரம் எல்லாம் இருக்குது. அதான் sir state highway, Uthiramerur to Vandavasi போகிற ரூட்டு சார் அது. சைட்டு ஒட்டியே பார்த்தீங்கன்னா கல்யாண சத்திரம், காரணி மண்டபம் ஜங்ஷன் சார், பெட்ரோல் பங்க்கு எல்லாமே இருக்குது இது ஒட்டி. இது பார்த்தீங்கன்னா 24 hours bus route sir. Vandavasi, Chetpet, Polur, Tiruvannamalai போகிற பஸ் ரூட்டு சார் இது. எல்லாமே நம்ம சைட்டு பக்கத்தில் எல்லாமே வந்து கடைங்க, கல்யாண சத்திரம், பெட்ரோல் பங்க் எல்லாமே இருக்குது சார். நம்ம பார்த்தது இந்த பில்டிங்களுக்கு தான் பேக் சைடு தான் சார் இடம் பார்த்தோம் இப்போ. இது வந்து காரணி மண்டபம் ஜங்ஷன் சார்.